நம்ம தமிழ்நாடோட பகுதி தான் திருச்சி ரியல் எஸ்டேட்டுக்கு ஹாட்ஸ்பாட்டாவும் ஆயிட்டு இருக்கு நம்ம பஞ்சபூர் பஸ் சர்வீஸ் அண்ட் திருச்சி டு மதுரை ஹைவே பக்கத்துல ஒரு பிளாட் கிடைச்சா எப்படி இருக்கும் அப்படி ஒரு பிளாட் எங்க இருக்குன்னு பார்த்தலாமா

மாதிரி ஸ்கூல் இருக்கு அப்புறம் எதுக்கு இன்னும் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க இந்த மாதிரி இடத்துல பெஸ்ட் பிளாட் வாங்கி போறது பெஸ்ட் சாய்ஸா இருக்கும் உடனே கீழ இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட பிளாட்டை புக் பண்ணிக்கோங்க